உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 28ஆம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் கலாத்தியர் 5:1-6. நாம் அனைவரும் சுதந்திர பிள்ளைகள், அடிமை அல்லாத மனைவியின் மக்கள், விண்ணக எருசலேமின் குழந்தைகள் என்று கூறிய பவுலடியார் நம்முடைய உரிமை வாழ்வு பற்றி விளக்கம் தருகிறார். கிறிஸ்துவின் உரிமை வாழ்வு நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது, விருத்த சேதனத்தை அன்று என்பது இன்றைய வாசகத்தின் கருத்து. விருத்த சேதனம் பயனற்றது. விருத்த சேதனம் என்று இங்கு குறிப்பிடப்படுவது யூத சட்டங்கள் அனைத்தையும் சுட்டும் சுமக்க முடியாத நுகத்தை ஒத்தது. திருத்தூதர் பணி 15:10. ஏனெனில் விருத்த சேதனத்துக்கு தன்னை உட்படுத்திய ஒவ்வொருவனும் சட்டம் முழுவதையும் அனுசரிக்க கடமைப்பட்டுள்ளான். 5:3. ஆயினும் சட்டத்தையே நம்பி வாழ்பவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஏனெனில் சட்டத்தில் எழுதப்பட்டுள்ள அனைத்தையும் கடைபிடித்தல் அரிது. 3:10. மேலும் சட்டங்களை பின்பற்றுவதனால் மட்டுமே வாழ்வு அடைய முடியும் என்று எண்ணும் எவனும் கிறிஸ்துவனுடைய மீட்பு செயலை பொருளற்றதாக்குகின்றார். கிறிஸ்துவனுடைய இரத்தம் அவனை பொறுத்த மட்டில் வீணானது. 1 கொரிந்தியர் 7:23. கடவுளின் அருள் அவனிலே வெறுமையாகிறது. கலாத்தியர் 2:21. சட்டங்கள் மனிதனுக்காகவே என்பதை உணர்ந்து மனிதனுக்கு அவனுடைய தேவைகளை வாழ்க்கையில் சட்டங்கள் மனிதனுக்காகவே என்பதை உணர்ந்து மனிதனுக்கு அவனுடைய தேவைகளுக்கு வாழ்க்கையில் முதலிடம் கொடுப்போம். மனித விடுதலைக்காக உழைப்போம். நமது வாழ்க்கையிலே மனிதனா அல்லது சட்டமா என்ற நிலை ஏற்படும் போது தயங்காது மனிதனுக்காக அவனது உரிமைகளை நிலைநாட்ட பாடுபடுவோம்.
கிறிஸ்துவின் உறவு இன்றியமையாதது. கிறிஸ்துவின் உறவு என்று இங்கு குறிப்பிடப்படுவது தூய ஆவியார் தரும் சுதந்திர வாழ்வு. இவ்வாழ்வு இவ்வுலகிலே நமக்கு தரப்பட்டுள்ளது. முதற்கொடையாக தூய ஆவியை பெற்று கொண்டுள்ள நாமும் கடவுள் நம்மை தம் பிள்ளைகளாக்க போகும் நாளை, அதாவது நமது உடலை விடுவிக்கும் நாளை எதிர்நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். நமக்கு மீட்பு கிடைத்துவிட்டது எனினும் எதிர்நோக்கும் அளவில்தான் அது கிடைத்துள்ளது. ரோமையர் 8:23-24. எனவே முழு விடுதலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இம்முழு விடுதலை நமக்கு கிடைக்குமாறு தூய ஆவியாரே நம்மை தூண்டிக் கொண்டிருக்கிறார் என்பதை மறக்க கூடாது. கலாத்தியர் 5:5. கிறிஸ்துவின் அருளாட்சிக்கு நம்மை அடிமைப்படுத்தும் போது தான் கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளுக்கு நம் வாழ்விலே முதலிடம் தந்து கிறிஸ்துவனுடைய அன்பு படிப்பினையை பின்பற்றும் போது தான் நாம் தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கு செவி மடுத்தவர்களாகிறோம் என்பதை மனத்தில் இருத்துவோம். எனவே கிறிஸ்துவை முழு மனத்தோடு அன்பு செய்வோம். அவருக்கு ஏற்புடையவர்களாக வாழ்வோம். கிறிஸ்தவர்களையும் பிற மக்களையும் அன்பு செய்யாது கிறிஸ்துவை அன்பு செய்வதென்பது இயலாதது. மிக சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 25:45 என்ற இயேசுவின் சொற்களை நினைவு கூறுவோம். நீரும் போய் அப்படியே செய்யும். லூக்கா 10:37 என்ற அவரின் சொற்களை வாழ்க்கைப்படுத்துவோம். தேவைப்படுவது அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கையை 5:6 என்ற பவுலின் சொற்களை செயல்படுத்துவோம். ஏனெனில் உயிரில்லாத உடல் போல செயல்களில்லாத நம்பிக்கையும் செத்ததை. யாக்கோபு 2:26. அன்பு செயல்கள் நம் வாழ்க்கையில் முதலிடம் பெறுமா? தேவைப்படுவது அன்பின் வழியாய் செயல்படும் நம்பிக்கையே. இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 11 இறை வாக்கியங்கள் 37 முதல் 41 முடிய.
பாவிகளாக எண்ணப்பட்டவர்களுடன் இயேசு உண்பதையும் உரையாடுவதையும் பரிசேயர்கள் பரிகசித்தனர். ஒருமுறை பரிசேயன் ஒருவன் அவரை தன்னுடன் உண்பதற்கு அழைத்தான். அப்பொழுது அங்கு வந்த ஊரறிந்த ஒரு பாவியை இகழ்ந்து ஒதுக்கிவிடாது பரிமள தைலத்தால் தன் பாதங்களை கழுவி அவற்றை தன் கூந்தலால் துடைத்து முத்தமிட இயேசு அனுமதித்தார். லூக்கா 7:36. இதை விரும்பாத பரிசேயன் அவர் மீது வசைப்பாடினான். இன்றைய நற்செய்தியிலும் ஒரு பரிசேயன் அவரை உண்ண அழைத்திருந்தான். யூத முறைப்படி கை கால்களை கழுவும் வெளிச்சடங்கை இவர் அனுசரிக்கவில்லை. பரிசேயன் வியப்படைந்தான். 11:38. அவனுக்கு கூறிய பதிலே இன்றைய நற்செய்தி. புற தூய்மையன்று அகத்தூய்மையே வேண்டும். பரிசேயர்கள் வெளி ஆச்சாரங்களை அனுசரிப்பதையே சமய வழிபாடாக கொண்டனர். கை கால்கள் கழுவாது தண்ணீர் குடிப்பதை இறக்க தயாராக இருந்த பரிசேயர்களும் இருந்தனர். விடுதலை பயணத்தில் 20:17, 21 வழிபாட்டில் பங்கெடுக்கும் முன் கைகால்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒழுங்கு உண்டு. அழுக்கான கைகளுடன் காணிக்கை பொருட்களை ஏந்துவதை தடுக்கவும் வழிபாட்டில் ஈடுபடுவன் உள்ள தூய்மையுடன் இருக்க வேண்டும் என்ற அடையாள சின்னமாகவும் கை கழுவும் ஆச்சாரங்கள் எண்ணப்பட்டன. நாளடைவில் அவற்றின் உள்நோக்கம் மறைந்து வெறும் வெளி ஆச்சாரமாகவும் மூட நம்பிக்கையாகவும் மாறின. இப்போக்கை கண்டிக்கிறார் எசாயா இறைவாக்கினர். உங்கள் கைகளும் இரத்த கறையால் நிறைந்திருக்கின்றன. உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றவோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். எசாயா 1:16-17. புற தூய்மையை விட அகத்தூய்மையே முக்கியம் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஏனெனில் கொலை, விபச்சாரம், பரத்தமை, களவு, பொய்ச்சான்று, பழிப்புரை ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்தே வெளிவருகின்றன. இவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன.
கை கழுவாமல் உண்ணுவது மனிதரை தீட்டுப்படுத்தாது என்றார். மத்தேயு 15:19-20. உள்நோக்கே கடவுள் காண்பது. பரிசேயர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள். பாத்திரத்தை வெளியே கழுவிவிட்டு அதன் உள்ளே உள்ள அழுக்கை பற்றி கவலைப்படாதவர்கள். இறைவன் நமது வெளிச் செயல்களிலும் உள்நோக்கத்தையே உற்று நோக்குகிறார். சமய சம்பந்தமான நமது தவ முயற்சிகள், தான தர்மங்கள், ஞான முயற்சிகள் ஆகிய அனைத்தும் பலன் அளிக்க வேண்டுமானால் நம் உள்ளம் கொள்ளையும் தீமையும் இன்றி 11:40 தூய்மையுடன் விளங்க வேண்டும். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். மத்தேயு 5:8. பொல்லார் மனம் தீமை செய்வதில் நாட்டம் கொள்ளும் என்கிறது நீதிமொழி 21:10. அநியாயமாக வறியவரிடம் கொள்ளையடிப்பதை மறைக்க கோயில் நிதிக்கு உதவுவோர், பலர் பார்க்க வேண்டுமென்று பரவச ஜெபத்தில் ஈடுபடுவோர், தேர் திருவிழாக்களை சிறப்பாக நடத்திவிட்டு தெருவிலே செத்து மடியும் மக்களை பற்றி கவலைப்படாதவர்கள் போன்ற அனைவரும் பாத்திரங்களின் வெளிப்புறத்தை பளிச்சிட செய்யும் பரிசேயர் போன்றவர்கள். என்னையும் இக்கூட்டத்தில் ஆண்டவர் கண்டாரோ? உங்கள் உள்ளத்திலும் கொள்ளையும் தீமையும் நிறைந்துள்ளன. இவற்றை அகற்றி நல்லுள்ளம் கொண்டவர்களாய் இயேசுவை உள்ளத்தில் தங்க வைப்பவர்களாய் மாற இந்த திருப்பலி நமக்கு உதவட்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.